நண்பர்களுக்கு வணக்கம். சுபிக்குழுவில் இணைந்துள்ள முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த தேர்விற்கு தமிழ் பாடமாக இருக்கட்டும், தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், ஸோ இந்த இரண்டு பாட பிரிவிற்குமே நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் என்பது முழுக்க முழுக்க இப்போ உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நியூ சிலபஸ், பள்ளி கல்வித்துறையின் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ள இந்த நியூ சிலபஸை ஃபாலோ பண்ணி நூற்றி ஐம்பது தேர்வுகள் முழுக்க முழுக்க மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து, சரிங்களா? சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நூற்றி ஐம்பது தேர்வுக்கான ஷெடியூலோட பிடிஎஃப் லிங்க் ஆனது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாம தேவையுள்ள ஆசிரியர்கள் நமது சுபிக்குழுவினுடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுடைய இந்த டெஸ்ட் பிடிஎஃப் வாங்கி பயன்படுத்திட்டு தேவைங்கிற பட்சத்துல டெஸ்ட் குரூப்ல இணைஞ்சிடலாம். இந்த வீடியோல தமிழ் பாடத்திற்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஷெட்யூல் கொடுக்குறோம். அதனை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடத்திற்கும் நம்ம என்ன செய்றோம், ஷெட்யூல் கொடுக்குறோம். கொடுக்கக்கூடிய இந்த ஷெட்யூல் முழுமையாக உங்களுக்கு பாடத்திட்டத்தை பின்பற்றி நியூ சிலபஸ்ல கொடுத்துருக்கோம். சோ ஏற்கனவே நம்ம ஃபோர்த் டெஸ்ட் பேஜ்ன்னு சொல்லி ஒன்னு ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். இந்த ஃபோர்த் டெஸ்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணி ஓரிரு தேர்வுகள்லயே உங்களுக்கு டிஆர்பியோட சிலபஸ் மாறின காரணமாக உங்களுக்கு புதுசா இந்த சிலபஸை நம்ம மாத்தி கொடுத்துருக்கோம். நூற்றி ஐம்பது தேர்வுகள்ல தமிழ் பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு முதல்ல யூனிட் ஒன்னுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த சிலபஸை அப்படியே கவர் பண்ணி நூறு வினாக்களாகவும், unit two, unit three, unit four ஒவ்வொரு டாபிக் அந்த சிலபஸ்ல கொடுத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் வைஸா நூறு நூறு வினாக்களாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கோம். உங்களுக்கு டோட்டலா நூறு, சரிங்களா, நூறு தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து கொடுக்கிறோம். பத்து யூனிட்டை நம்ம ஃபுல்லா உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்கக்கூடிய தேர்வுகள் எண்பத்தி ஏழு தேர்வுகள். இந்த எண்பத்தி ஏழு தேர்வுகள் முதல் பகுதியாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கொடுக்கிறோம். சோ இந்த எண்பத்தி ஏழு டெஸ்ட்டுமே வந்து நம்ம உங்களுக்கு இருக்கக்கூடிய சிலபஸ்ல ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி அந்த டாபிக்ல இருக்கக்கூடிய நூறு நூறு வினாக்களாக தொகுத்து கொடுத்திருக்கோம். அடுத்து எண்பத்தி எட்டுல இருந்து நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய வினாக்களை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு மூல புத்தகங்கள், நம்ம ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள் ரெடி பண்ணி கொடுத்திருக்கோம், ஒன்லைன் கொடுத்திருக்கோம். சோ இந்த மூல புத்தகங்கள்னு எடுத்துக்கிற போது அதுல டாபிக் இம்பார்ட்டன்ஸா இருக்கும், சரிங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த டாபிக்கை ஒரு சில மூல புக்ல நான் கவர் பண்ணி டெஸ்ட் கொடுத்திருப்பேன், ஒரு சில மூல புக்கை நம்ம கவர் பண்ணாம இருந்திருப்போம். அப்ப அந்த மூல புத்தகங்கள்ல இருந்து யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து எண்பத்தி எட்டாவது தேர்வுல இருந்து நூறாவது தேர்வு வரைக்கும். அப்ப முதல் பகுதியானது நம்ம என்ன செய்றோம், டாபிக் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். ரெண்டாவது பகுதி விடுபட்ட மூல புத்தகங்கள்ல இருந்து இந்த டாபிக்கை கவர் பண்ணி ரெண்டாவது தேர்வு உங்களுக்கு கொடுத்தோம். சோ மூன்றாவதாக கொடுக்கக்கூடிய பகுதி இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய பத்து யூனிட்டுக்கு நூறு டெஸ்ட் மூல புத்தகத்தை கவர் பண்ணி கொடுத்துட்டோம். அதற்கு பிறகு நூத்தி ஒண்ணுல இருந்து இலக்கணம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய ஆசிரியர்கள் எதிர்நோக்கக்கூடிய பகுதி இந்த இலக்கணத்துல ரொம்ப கஷ்டப்படுவாங்கிறதுனால இலக்கணத்துல டாபிக் வைஸா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பனிரெண்டு தேர்வுகளானது உங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நூற்றி முப்பது தேர்வோட இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் முடிஞ்சிருது. இந்த தேர்வை கம்பல்சரி வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல நூத்தி முப்பது தேர்வுகளை டெஸ்ட் பேஜ்ல நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதற்கு பிறகு சரிங்களா, அந்த இலக்கணத்துல வந்து பாத்தீங்கன்னா டாபிக் வைஸா கொடுத்த பிறகு முழு மாதிரி தேர்வாகவும், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், முழு மாதிரி தேர்வு ஒன்னு டு அஞ்சு, ஆறு டு பத்து. சோ அடுத்து புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸ் உங்களுக்கு யூனிட் ஒன்பது பத்து இதை ஃபுல்லா கவர் பண்ணி சொல்லி ஒரு இருபது தேர்வுகள். இந்த இருபது டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவதற்கான வழிமுறைகளை உருவாக்கிருக்கோம். இன்கேஸ் எக்ஸாம் உங்களுக்கு சீக்கிரம் வருகின்ற பட்சத்துல இந்த இருபது டெஸ்டுக்கான கொஸ்டினோட பிடிஎஃப், ஆன்சரோட பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இன்கேஸ் எக்ஸாம் தள்ளி போகிற பட்சத்துல இந்த டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆக மொத்தத்துல நூற்றி ஐம்பது தேர்வுகள். இந்த நூற்றி ஐம்பது தேர்வுகளை நம்ம எப்படி பிரிச்சிருக்கிறோம், டாபிக் வைஸா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செய்யணும், பத்து யூனிட்டுக்கு நூறு தேர்வுகள். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், எண்பத்தி எட்டு தேர்வுகள் வந்துரும். அதுக்கடுத்து மூல புத்தகங்களை விடுபட்ட புத்தகங்கள்ல டோட்டலா நூறு. அடுத்து இலக்கணம், இந்த இலக்கணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அங்கிறதுனால இலக்கணத்திற்கு ஒரு பனிரெண்டு தேர்வு. சோ அது போக ஃபுல் மாடல் டெஸ்ட் உங்களுக்கு யூனிட் வைஸா ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அடுத்து டிஆர்பி பேட்டர்ன்ல ஒரு ஐந்து டெஸ்ட் கொடுத்துறோம். சோ இது போக இருபது தேர்வுகள் உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், இருக்கக்கூடியதுல ஃபுல் மாடல் டெஸ்டா கொடுப்பதற்கான இந்த ஷெட்யூல் உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். சோ இதை முழுக்க முழுக்க புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில இந்த தேர்வுகள் ஆரம்பிக்கக்கூடிய நாள் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி உங்களுக்கு இந்த தேர்வு ஆரம்பிக்கிறோம். சோ அதற்கு முன்பாக இருபத்தி மூன்று, இந்த இருபத்தி நான்கு இரண்டு நாட்களும் சாம்பிள் டெஸ்ட், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நீங்க எப்படி டெஸ்ட் எழுதணுங்கிற சாம்பிள் டெஸ்ட் கொடுத்துட்டு உங்களுக்கு டெஸ்ட் கண்டினியூ ஆயிரும். வாரத்துல இரண்டு நாட்கள் உங்களுக்கு புதன்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இருக்கும். ஜனவரியில இருந்து மூன்றாகவும் நோட்டிபிகேஷன்ல இருந்து டெய்லி டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த தேர்வுல இணைவதற்கான இறுதி நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நவம்பர் இருபத்தி நான்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு சீட்டு மட்டும்தான் இந்த டெஸ்ட் பேஜ் தான் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணிட்டோம், ஆசிரியர்களும் பயன்படுத்தி கொண்டு இருப்பதனால இந்த புது சிலபஸ்ல ஒரு டெஸ்ட் கொடுக்கணுங்கிறதுனால இந்த பேஜ் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நான்காம் தேதி சாம்பிள் டெஸ்ட் கொடுத்துறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், இருபத்தி ரெண்டு இறுதி நாளாக வச்சிருக்கிறோம். ஒவ்வொரு ஆசிரியருக்கும் பயன்படுத்திக்கலாம். சோ இந்த எக்ஸாம் கட்டணம் ஃபீஸ் இந்த தேர்விற்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது தேர்வுகள் முழுக்க முழுக்க மூல புத்தகம் தான், வேற எதுவுமே கிடையாது. மூல புத்தகத்தை அடிப்படையா வைத்து இந்த கொடுக்கக்கூடிய தேர்விற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தமிழ் பாடத்திற்கு நுழைவு கட்டணம். சோ நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். அந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு ஐநூறு ரூபாய் நுழைவு கட்டணமாக வச்சிருக்கிறோம். அந்த டெஸ்ட் மட்டும் எனக்கு போதுங்கக்கூடிய ஆசிரியருக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நுழைவு கட்டணம். சோ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய சுபி குழுல, சரிங்களா, சுபி குழுல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, ஜாயின் பண்ணிருப்பீங்க. ஜாயின் பண்ணி சுபி டீம்ல ஏற்கனவே ஜாயின் பண்ணிருப்பேன், PGTRB, UGTRB. சோ இப்படி நான் இணைந்திருக்கிறேங்கிற பட்சத்துல அந்த ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், ஒரு நூத்தி ஐம்பது ரூபாய் லெஸ் பண்ணி ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் நுழைவு கட்டணம் வச்சிருக்கோம். நவம்பர் இருபத்தி ரெண்டு இறுதி நாட்கள் இணைவதற்கு முன்பாக இது. அதற்கு பிறகுனா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் நுழைவு கட்டணம். சோ இதுல இந்த நவம்பர் இரு பதினேழாம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இணையக்கூடிய ஆசிரியர்கள், வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு, அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், சோ இவர்கள் இணைவர் இரண்டு பேரையுமே இணைச்சு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்ல நீங்க என்னென்ன படிக்கணும், அந்த ஸ்கூல் புக்குக்கான உங்களுக்கு கொஸ்டின் பேங்க், அது வந்து பாத்தீங்கன்னா சிறப்பு தமிழ் பொது தமிழ்ல இருக்கும். அதே மாதிரி இல்ல இலக்கிய வரலாறு அந்த புத்தகத்துல இருந்து கொஸ்டின் பேங்க். சோ டோட்டலா பாருங்க, சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் பொது தமிழ், சிறப்பு தமிழ், ஸ்கூல் புக்கு, இலக்கிய வரலாறு. சோ இதனுடைய கொஸ்டின் பேங்க் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட்க்கு மேற்பட்ட வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ அதனுடைய பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்றோம். யாருக்குன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள். அதே மாதிரி நவம்பர் பதினேழாம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ மற்றபடி மூல புத்தகங்களை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எளிமையாக ஃபாலோ பண்ணக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஒரு ஷெட்யூல் உருவாக்கியிருக்கோம். அதுக்கு பின்னாடி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அது மட்டும் இல்லாம இலக்கிய வரலாறினுடைய கொஸ்டின் வேணுங்கும் போது பிடிஎஃப்க்கு நீங்க அமௌண்ட் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அமௌண்ட் அடுத்து உங்களுக்கு நம்ம சொல்றோம். டெஸ்ட் பேஜ்ல இதுதான் ப்ராசஸ். ஸோ இது தமிழ் பாடத்திற்கு நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய பகுதி. ஸோ இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், டெஸ்ட் மொபைல் ஆப்ஸ் வழக்கமான செயல்முறைகள் தான். இதுல கொடுத்திருக்கக்கூடிய தகவலை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். உங்களுக்கான பேங்க் டீடைலும் இங்க நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ இது தமிழ் பாடத்திற்கான ஷெட்யூல். ஸோ அடுத்து ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஷெட்யூல் உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம இதே பேட்டர்ன் தான், இதே ப்ராசஸ் தான். உங்களுக்கு பத்து யூனிட்டுக்கு நூற்றி ஐம்பது தேர்வுகள். உங்களுக்கு ஒவ்வொரு யூனிட் வைஸா அந்த யூனிட்ல இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் மூல புத்தகத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த ஸ்டடி மெட்டீரியலை வச்சு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம உங்களுக்கு உருவாக்கியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவை தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் ஃபீஸ் இரண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கோம். ஏன்னா தமிழ் பாடத்துல உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் ஆனது சேஞ்ச் ஆயிருக்குது. ஸோ ஓல்டு சிலபஸ் தான், ஆல்ரெடி நம்ம டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இடையில நிறைய கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆட் ஆயிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாம இதுல நிறைய தகவல்கள் டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருப்பதன் காரணமாக இதற்கு நுழைவு கட்டணம் இரண்டாயிரம் ரூபாய். நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு டெஸ்ட் பேஜ் ஸ்டடி மெட்டீரியல் இணைந்து ஐயாயிரத்தி இருநூறு ரூபாயாகவும், அதே மாதிரி ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜுக்கு ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாய் வச்சிருக்கோம். ஆயிரத்தி எழுநூற்று ஐம்பது ரூபாய் வச்சிருக்கிறோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி இரண்டுக்குள்ள இணையக்கூடிய ஆசிரியருக்கு இந்த ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம என்ன பெனிஃபிட் கொடுத்திருக்கிறோம், ஆனா நம்மளுடைய கையேடு அதே மாதிரி நவம்பர் பதினேழுல இணையக்கூடிய ஆசிரியருக்கு சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்டரியினுடைய இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடிய five thousand question answer ethics எல்லாத்தையுமே இணைத்து நம்ம கொடுக்குறோம். அதனுடைய பிடிஎஃப் கொடுக்குறோம், ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.